Welcome to my channel. உங்கள் வீட்டில் ஒரு கப்பு சோயா இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டு பிள்ளைங்க அடம் பிடிக்காமல் சாப்பிடுவாங்க. எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி மாற்றி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களும் சரி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். டிஃபன் பாக்ஸ் காலியாக தாங்க வரும். அந்த மாதிரியான டேஸ்டான ரெசிபி தாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சே இருக்க மாட்டீங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சோயா கீமா தாங்க செய்ய போகிறேன். இந்த சோயா கீமா செய்கிறதுக்கு பாசுமதி அரிசி ஒரு கப்பு அளவுக்கு நான் வந்து வடித்து எடுத்து ஆற வச்சுருக்கேன். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ வந்து சோயா வந்து எடுத்திருக்கேன். மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க, இதை சோயான்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்வீங்கன்னு தெரியல, நான் வந்து சோயா சொல்லிகிட்ருக்கேன். இந்த சோயாவை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக இருக்கிற சோயா தான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த சோயா இருக்கோ எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பெரிய சோயா இருந்தால் ஒரு 20 அளவுக்கு இருந்தால் போதும். அதே வந்து ஒரு 3 பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். நான் வந்து சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து இதை அரை மணி நேரம் ஊற வச்சு மிக்சி ஜாருக்கு நல்லா பிழிஞ்சிட்டு மாற்றிருக்கேன். இப்போ நல்லா கொர கொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு அதில் ஒரு தவா வச்சுருக்கேன். நல்லா தவா வந்து நல்லா காஞ்சிட்ருக்குதுங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் சேர்க்குறேன். உங்களுடைய விருப்பம், நீங்கள் என்ன எண்ணெய் சாப்பிடுவீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியை நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுடலாங்க. இது ரொம்ப நேரம்லாம் வந்து செவர வேண்டியதில்லை, லைட்டாக செவந்தால் போதும். இப்போ ஒரு 10 கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து கிண்டி விட்டுடலாம். இதுக்கு வந்து வெங்காயம் ரொம்பலாம் செவர தேவையில்லைங்க, நார்மலாக செவந்தால் போதும். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க, ஏன்னா வந்து வெங்காயம் வந்து தீஞ்சிரும். இப்போ நார்மலாக ஒரு தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிடின்னு வருதுங்க. இப்போ வந்து மசாலா சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இதையுமே வந்து இந்த மசாலா வந்து எண்ணெயிலே கொஞ்சம் ஃப்ரை ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பச்சை வாசமும் போயிடுங்க. அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா நான் அந்த தக்காளியை வந்து நசுக்கி விட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா மசாலா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அந்த அரைச்சி வச்ச மீல் மேக்கர், அதாவது சோயாவை இதில் சேர்த்துருங்க. சோயாவை சேர்த்துட்டு அதையும் வந்து கைவிடாமல் கிண்டி விடுங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த சோயா வந்து அந்த மசாலாவில் சேர்ந்து நல்லா வெந்து வரணுங்க. ஆனால் சீக்கிரம் வெந்துடும். சோயா வந்து நம்ம அரைச்சிட்டோம் ஊற வச்சு, அதனால் சீக்கிரம் வெந்துருங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு 3 முட்டை உடச்சி இதில் சேர்க்குறேன்.
தேவைக்கேற்ப இதில் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் சாதம் வடிக்கும் போதே கொஞ்சமாக சாதத்தில் உப்பு போட்டு சேர்த்துருக்கேன். அதனால் இதுக்கு கொஞ்சமாக தான் நான் உப்பு சேர்க்குறேங்க. நீங்கள் சாதத்தை கிளறும் போது உப்பு வந்து கம்மியாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாகிட்டால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இந்த முட்டை வந்து கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா பொடி மாசு மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வடித்து வச்ச சாதத்தை எடுத்து இதோட சேர்த்துருங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் பொடியை நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்குங்க இந்த சோயா கீமா. இப்போ வந்து இந்த சாதத்தை நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை வந்து ஸ்லிம்மில் தான் இருக்குது. ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டோடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிண்டி மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து இதை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாதுங்க. இதில் மசாலா சேர்த்ததுனால அப்படியே சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.